ஒரு மனுஷன் கோவப்படுறான்னு சொன்னா அந்த கோபம் அவனோட முடிஞ்சிறது கிடையாது. அதை பல பேர் என்ன செய்யும், பாதிக்கும். நாம கோவப்படுறோம் அல்லது நீங்க கோவப்படுறீங்கன்னு சொன்னா அந்த கோபம் உங்களோட முடிஞ்சிறது இல்லை, என்னோட முடிஞ்சிறது இல்லை. அதனுடைய பாதிப்பு அப்படி என்ன செய்யும், பல பேரை என்ன செய்யும், பாதிக்கும். அப்படிங்கிற விஷயத்தை நாம தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். கோபங்கிறது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி அடுத்தடுத்து அப்படியே தாவிக்கிட்டே போகும், பலரையும் என்ன செய்யும், அது தாக்கும். எப்படி அப்படிங்கிற வகையில ஒரு செய்தியை வந்து என்னுடைய அசரத்தை நாங்க பாடம் நடத்திக்கிட்டு இருக்க சமயத்தினால, அவங்க பேர் எனக்கு ஞாபகத்துல இல்லை, இந்த சைத்தானை பற்றி ஒரு உருவகமாக நடந்தது அப்படிங்கிற மாதிரி இங்க ஆதாரம்லாம் கேட்க தேவையில்லை. அந்த கோபம் அடுத்தடுத்து எப்படி தாவும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அழகான முறையில சைத்தானை வச்சு ஒரு உருவக கதை சொல்லுவாங்க, நீங்களும் கேள்விப்பட்டிருக்கலாம். ஒரு ஆளை வந்து சைத்தான்ட்ட வந்து கேட்கிறான், எப்பா நீ ஒரே நேரத்துல பல பேரை எப்படி எப்பா நீ பாதிக்க பாதிக்க வைக்கிற, பல பேரை வந்து அடிச்சு சாகடிக்க வச்சிடுறிய, கோவப்பட வச்சிடுறிய எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அதுக்கு அவன் பதில் சொல்லாம என் கூட வா அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான், ஒரு நாலு முக்கு சந்தையில எல்லாரும் மக்கள் கூடி இருக்கக்கூடிய பகுதியில என்ன செய்யறான், போய் ஒரு தேன் பாட்டிலிருந்து ஒரு சு ஒரு துளி தேனை தன்னுடைய கையில தொட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு சுவத்துல என்ன செய்யறான், வைக்கிறான். அவன் கேட்டது என்ன கேட்டான், ஒரே நேரத்துல எப்படி நீ பல பேரை வந்து பாதிப்புக்குள்ளாக்குற, சண்டைக்கு உள்ளாக்குற அப்படிங்கிற வகையில கேட்கிறான். அதுக்கு பதில் சொல்லாம அந்த சைத்தான் என்ன பண்றான்னு சொன்னா, ஒரு பாட்டில்ல ஒரு துளி தேனை தன்னுடைய விரல் எடுத்து ஒரு சுவத்துல என்ன செய்யறான், வைக்கிறான். சுவத்துல தேனை வச்சா என்ன வரும்? ஈ வரும். ஈய சாப்பிட்றதுக்கு என்ன வரும்? பல்லி வரும். பல்லிய சாப்பிட்றதுக்கு என்ன வரும்? பூனை வரும். அந்த பூனையை சாப்பிட்றதுக்கு சண்டை போடுறதுக்கு எது வரும்? நாய் வரும். நாயோட சண்டை போடுறதுக்கு இன்னொரு நாய் என்ன செய்யுது, வருது. ரெண்டு நாய் என்ன செய்யுது, கடிச்சுக்கிறது. கடிபட்ட நாய்க்கு சொந்தக்காரன் என்ன செய்யறான், வர்றான். ஏன் நாயை ஓ நாய் எப்படி கண்டிக்கலாம் கடிக்கலாம் அப்படிங்கிற வகையில அவன் ரெண்டு பேரும் என்ன செய்யறான், சண்டை பிடிக்கிறான். அந்த சண்டை குடும்ப சண்டையா மாறுது, அப்புறம் தெரு சண்டையா மாறுது, அப்புறம் ஊர் சண்டையா என்ன செய்யுது மாறுது. கடைசியில பார்த்தா இந்த பக்கத்துல பல பேர் என்ன செய்றாங்க, மண்டை உடைஞ்சு இருக்கிறாங்க. இந்த பக்கத்துல சில பேர் என்ன செய்றாங்க, செத்து போயிடுறாங்க. இதுதான்ப்பா நான் பண்றது, இந்த மாதிரி பண்றது மூலமா தான் என்ன செய்யுது, உலகத்துல பல பேரை நான் பாதிப்புக்கு உள்ளாக்குறேன் அப்படின்னு என்ன செய்யறான், சொல்றான். இது ஒரு உருவக கதை தான். ஆனா நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, அந்த சைத்தான் வந்து தொட்டு வச்சது இனிப்பான தேனுங்க. இனிப்பான தேனு, இனிப்பான ஒரு தேனை ஒரு சுவத்துல தொட்டு வச்சதற்கே இவ்வளவு பெரிய பாதிப்பு அப்படின்னு சொன்னா, இவ்வளவு பெரிய விபரீதம் அப்படின்னு சொன்னா, கோபங்கிறது தேனா விஷமா? கோபம் வந்து தேனா விஷமா? விஷம். அந்த விஷத்தை நம்ம தொட்டுட்டோம்னா எவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை உருவாக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க என்ன செய்யுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதை அடுத்தடுத்து என்ன செய்யும், பாதிச்சுக்கிட்டே போகும். நீங்க அழகான முறையில ஒரு நடைமுறையில உள்ள ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். திடீர்னு நம்ம வீட்டுல தொட்டில்ல படுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழந்தை திடீர்னு அழுவும். ஏதாவது வைத்த வலி அப்படிங்கிற வகையில அழுவும். அது வேற வகையில தாய்மார்களுக்கு தெரியும். நமக்கெல்லாம் என்ன செய்யாது, அந்த குழந்தை ஏன் அழுவுது, எதுக்காக வேண்டி அழுவுதுங்கிறது நமக்கு தெரியாது.
நம்முடைய மனைவிமார்களுக்கு தாய்மார்களுக்கு தான் என்ன செய்யும், எதனால அதை அழுவுது அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். சில நேரத்துல பார்த்தா சம்பந்தம் இல்லாம ஒரு தொட்டில படுத்திருக்கக்கூடிய குழந்தை அழுவும். ஏன் அழுவும் சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி வைத்தால சைத்தானுடைய திருடுதல். அது ஒரு வகையில சம்பந்தம் இல்லாம அந்த குழந்தை அழுவும். என்ன காரணம் சொன்னா, நான் ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன், அல்லது நீங்க ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்படி வேலை பார்த்துக்கிட்டு இருக்க சமயத்துல அந்த முதலாளி ஏதோ ஒரு வகையில கோபம் ஏற்பட்டிருக்கு அவருக்கு. அந்த கோபத்தை யார் மேல காட்டுவார்? அவரு ஏன் மேல காட்டுவார், அல்லது உங்க மேல என்ன செய்வாரு, காட்டுவார். அவர் கோபத்தை காட்ட நாம அவர் மேல காட்டுவோமா, யார் மேல காட்டுவோம்? நம்ம வீட்டுல யார் நமக்கு கீழே பலவீனமா இருக்கிறாங்களோ அந்த மனைவி மேலதான் என்ன செய்வோம், நம்ம காட்டுவோம். அந்த மனைவி யார் மேல காட்டுவாங்க? நம்ம மேல காட்டுவாங்களா? மூத்த புள்ள மேல என்ன செய்வாங்க, நீ வந்து பிறந்ததுனால தான் இந்த பிரச்சனையே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, அவங்க காட்டுவாங்க. அந்த மூத்த புள்ள வந்து உமா மேல கோபத்தை காட்டுமா, யார் மேல கோபத்தை காட்டும்? அதுக்கு கீழே இளைய பையனா இருக்கிறான் இல்லையா, அவன் மேல காட்டும். அவன் என்ன செய்வான்னு சொன்னா மேலையெல்லாம் காட்ட மாட்டான். என்ன செய்வான், நம்ம பலவீனமா இருக்கக்கூடிய தொட்டில படுத்திருக்கக்கூடிய குழந்தைய போய் என்ன செய்வான், லேசா கிள்ளி விட்டு வந்துடும். இப்ப தொட்டில படுத்திருக்கக்கூடிய குழந்தை ஏன் அழுவுதுன்னு உங்களுக்கு தெரியுதா? விளங்குதா இல்லையா? இதே மாதிரி தான் அந்த கோபம் வந்து ஒரு ஆள்கிட்ட இருந்து பாய்கிற சமயத்துல அவரோட முடியறது இல்ல. அதை பல பேர்கள் என்ன செய்யுது, முதலாளியிலிருந்து என்னைய, என்னையிலிருந்து மனைவிய, மனைவிலிருந்து மூத்த பையனை, அவனிலிருந்து இளைய பையனை, அதுக்கடுத்து கடைக்குட்டிய தொட்டில படுத்திருக்கக்கூடிய அந்த குழந்தை வரைக்கும் அது போய் என்ன செய்யும், பாதிக்கும். அப்படிங்கிற காரணத்தினால தான் இந்த கோபத்தை நீங்க வந்து விலகி கொள்ளுங்கள் என்பதாக இஸ்லாம் நமக்கு என்ன செய்கிறது, சொல்லி காட்டுகிறது.